தொடக்க நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் முப்பத்தொன்பது இறை திருவசனங்கள் ஒன்று முதல் இருபத்து மூன்று வரை. போத்திபாரின் வீட்டில் யோசேப்பு. யோசேப்பு எகிப்து நாட்டிற்குக் கொண்டு போகப்பட்டபோது பார்வோனின் மெய்க்காப்பாளர் தலைவனும் படைத் தலைவனுமான போத்திபார் என்ற எகிப்தியன் அவரை அவ்விடத்திற்குக் கொண்டுவந்து இஸ்ரயேலிடமிருந்து விலைக்கு வாங்கினான். ஆண்டவர் யோசேப்புடன் இருந்தார். எனவே அவர் சிறப்புற்றவராகத் தன் எகிப்தியத் தலைவனின் இல்லத்தில் வாழ்ந்து வந்தார். ஆண்டவர் அவரோடு இருந்ததையும் அவர் தொட்ட காரியமனைத்தையும் ஆண்டவர் துவங்கச் செய்ததையும் அவர் தலைவன் கண்டான். எனவே அவருடைய தயவு யோசேப்புக்குக் கிடைத்தது. அவர் அவன் அவரைத் தன் சிறப்புப் பணியாளராகவும் வீட்டின் மேலதிகாரியாகவும் நியமித்தார். தனக்கிருந்த அனைத்தையும் அவர் பொறுப்பில் ஒப்படைத்தான். இவ்வாறு தன் வீட்டில் தங்கியிருந்த அனைத்தையும் அவர் பொறுப்பில் விட்டிருந்த எகிப்தியனின் வீட்டுக்கு யோசேப்பு பொருட்டு ஆண்டவர் ஆசி வழங்கினார். வீட்டிலும் வயல்வெளியிலும் அங்கிருந்த அனைத்தின்மீதும் ஆண்டவர் ஆசி பொழிந்தார். இவ்வாறு யோசேப்பின் பொறுப்பில் தனக்கிருந்த அனைத்தையும் ஒப்படைத்தபின் தன் உண உணவு தன் உண்ணும் உணவைத் தவிர வேறெதைப் பற்றியும் அவன் விசாரிக்கவில்லை. யோசேப்பு நல்ல உடற்கட்டும் அழகிய தோற்றமும் கொண்டிருந்தார். சில நாட்கள் சென்றபின் யோசேப்பின் மீது கண்வைத்திருந்த அந்தத் தலைவனின் மனைவி அவனிடம் என்னோடு படு என்றாள். அவன் அதற்கு இணங்க மறுத்து தன் தலைவரின் மனைவியை நோக்கி என் தலைவர் எல்லாவற்றையும் என் பொறுப்பில் ஒப்படைத்துவிட்டார். வீட்டிலுள்ள எதைப்பற்றியும் அவர் விசாரிப்பதுகூட இல்லை. இந்த வீட்டில் என்னைத்தவிர அதிகாரி ஒரு அதிகாரம் பெற்ற ஒருவரும் இல்லை. நீங்கள் அவருடைய மனைவியாய் இருப்பதால் உங்களைத் தவிர வேறெதையும் அவர் என்னிடம் ஒப்படைக்காமல் இருக்கவில்லை. இந்த மாபெரும் தீச்செயலைச் செய்து கடவுளுக்கு எதிராகப் பாவம் செய்யலாமா என்றார். அவள் நாள்தோறும் வற்புறுத்திய போதிலும் யோசேப்பு அவளோடு படுக்கவோ இருக்கவோ இணங்கவோ இல்லை.
இவ்வாற்றிருக்கு. ஒரு நாள் யோசேப்பு தன் வேலையை முன்னிட்டு வீட்டுக்குச் சென்று உள்ளே வீட்டைச் சார்ந்தவர் வேறு எவரும் இல்லை. அவள் அவ அவரது மேலாடையைப் பற்றி இழுத்து, என்னோடு படு என்றாள். உடனே அவர் அவள் கையில் தம் மேலாடையை விட்டுவிட்டு வெளியே தப்பி ஓடினார். அவர் தம் மேலாடையை அவள் கையில் விட்டுவிட்டு வெளியே ஓடியதைக் கண்டு அவள் தன் வீட்டு ஆட்களைக் கூப்பிட்டு, என் கணவர் நம்மை அவமானப்படுத்துகின்றார்கள் படுத்துவதற்காக இந்த எபிரெயரை வீட்டிற்குக் கொண்டு வந்தார். இதோ இவன் என்னோடு படுப்பதற்காக என்னிடம் வந்தான். உடனே நான் பெரும் கூச்சலிட்டுக் கத்தினேன். ஆனால் நான் கூச்சலிட்டு கூச்சலிடுவதைக் கண்டு அவன் தன் மேலாடையை என்னருகே போட்டுவிட்டு வெளியே ஓடிப்போய் விட்டான் என்றார். மேலும் அவள் அவருடைய மேலாடையை தன் கணவன் வீட்டிற்குத் திரும்பும் வர வரை வைத்திருந்து அவனிடம், நீர் நம்மிடம் அழைத்து வந்துள்ள எபிரெயர் அடிமை என்னோடு சரசம் பண்ணும்படி என்னிடம் வந்தான். அப்போது நான் கூச்சலிட்டுக் கத்தியது கத்தியதும் அவன் தன் மேலாடையை என்னருகே போட்டுவிட்டு வெளியே ஓடிவிட்டான் என்று கதை கட்டினாள். என் அடிமை எனக்கு இப்படிச் செய்து விட்டான் என்று தன் மனைவி சொல்லக் கேட்ட ஆயன் அவர் தலைவன் கடுஞ்சினம் கொண்டான். யோசேப்பின் தலைவன் அரச கைதிகள் காவலில் வைத்திரு வைக்கப்பட்டிருந்த அதே சிறைச்சாலைக்கு அவரை இழுத்துச் சென்று அடைத்து வைத்தான். ஆண்டவர் யோசேப்புடன் இருந்து அவர் மீது பேரன்பு காட்டி சிறை மேலாளன் பார்வையில் அவருக்குத் தயை கிடைக்கும்படி செய்தார். எனவே சிறை மேலாளர் சிறையில் சிறையிலிருந்த கைதிகள் அனைவரையும் அங்கு செய்யப்பட்ட வேலைகள் அனைத்தையும் யோசேப்பின் பொறுப்பில் ஒப்படைத்தான். அவர் பொறுப்பில் விடப்பட்ட எதைப்பற்றியும் சிறை மேலாளன் விசாரிக்கவில்லை. ஏனெனில் ஆண்டவர் யோசேப்புடன் இருந்து அவர் செய்த யாவற்றிலும் வெற்றியளித்தார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமென் ஆமென்.